அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். மொறு மொறுன்னு கார அடை இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸி தான். எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை வெறும் வாயிலே சாப்பிட்றலாம். இதுக்கு எந்த சட்னியும் தேவையில்லை. பசங்களுக்கு சாஸ் வச்சு கூட கொடுத்துக்கலாம். நம்ம இந்த அடையை என்ன எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி அடை. அரிசி அடை செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இட்லி அரிசி ஒன்றரை டம்ளர், அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு டம்ளர், அதுக்கப்புறம் உளுந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். அவ்வளோதான். அதாவது பருப்புங்க எல்லாம் போடலாம், ஆனால் எனக்கு வாயு ஒத்துக்காதுன்ட்டு நான் இது மட்டுமே போட்டு செய்கிறேன். இது மட்டும் போட்டு செஞ்சாலும் இந்த அரிசி அடை நல்லாயிருக்கும். இதை இப்போ ஊற போட்டுருவோம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த ஊற வச்ச அரிசி பருப்பு, உங்களுக்கு வே விருப்பப்பட்டவங்க இதில் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து சும்மா வெறும் அரிசி உளுந்துலேயே அடை செய்ய போகிறேன். இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணிடுறோம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்குவோம். இது வந்து நாட்டு பூண்டு, அதனால் ஒரு பத்து பல் பூண்டு தோலோடய நல்லா அலசிட்டு போட்டுக்குவோம். இது கூட நம்ம வந்து காஞ்ச மிளகா போடணும். நான் அதுக்கு பதிலாக காஞ்ச மிளகா தூள் போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்லா அவங்களுக்கு வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு நம்ம இதிலே போட்டுருவோம். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது ரொம்ப நெய்ஸாகவும் இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப நெரு நெருன்னு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு தோசை மாவு பக்குவத்தில் இல்லாமல் அந்த பாருங்கள் நெரு நெருன்னு தான் அரைச்சிருக்கோம். இதை இப்போ நம்ம சட்டியில் ஊற்றி வச்சிடலாம். நம்ம எப்போ சுடுறோமோ அப்போ இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது இதுக்கு, அதை அடுத்து பார்ப்போம். இப்போ அடக்கி தாளிச்சிக்க போகிறோம். இப்படி தாளித்து செய்கிறதுல உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம தாளித்து போட்டு செஞ்சு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம எத்தனை ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடை மாவு செய்கிறோம்ல, அதை தாளிச்சிட்டோன்னா உங்களுக்கு நமக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். பச்சையாக வெங்காயம் போட்டோன்னா உங்களுக்கு வந்து அது செ செட் ஆகாது. அதனால தான் இப்போ நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இப்போ அதுக்கு சட்டி காய வச்சாச்சு. உங்களுக்கு என்ன எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஊற்றுங்க. ஏன்னா நம்ம அந்த வெங்காயம் வதக்குறதுக்காக தான் ஊற்றிக்க போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றுனா போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட போதுமானது. அதுக்கு வந்து நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது வெடிக்கட்டும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணிடுவோம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுருவோம். நம்ம ஏற்கனவே அரைக்கையிலையும் போட்டோம், இருந்தாலும் இது அந்த எண்ணெயில் வ வத வறுத்து போடையில் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ நான் நல்லா மூணு பெரிய வெங்காயம் போடுறேன். இது கூட உங்கள்கிட்ட வந்து கேரட்டு பீன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். என்கிட்ட இப்போ காய்கறி இல்லாதனால நான் என்ன பண்ணிடுறேன், வெறும் வெங்காயமே நிறையவே போட்டுறேன். நல்லா மூணு பெரிய வெங்காயம் போட்டுறேன். ஏற்கனவே நம்ம வந்து மாவில் வந்து உப்பு போட்டு அரைச்சிட்டோம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம இதில் உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு. இப்படி நம்ம சுடையில் என்ன ஆகும்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நமக்கு சட்னி சாம்பார் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. சும்மாவே நம்ம சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் அந்த அடை. இது வந்து ஓவராக வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. வெங்காயம் நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
பார்த்திங்களா, எண்ணெய் வந்து நமக்கு கம்மியாகவே தான் தேவைப்படுது. ஏன்னா நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் காலையில் காலை டிஃபனுக்கும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். இந்த அடையை எல்லாத்துக்குமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நம்ம அதிலேயே மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு காரத்துக்கு. இது கார அடைனால மிளகாத்தூள்லாம் போட்டோம். இவ்வளோ தான் போட்டால் போதும். கருவேப்பிலை இருந்தால் பொடியாக நறுக்கி போடுங்க. என்கிட்ட வந்து கொத்தமல்லி இருக்குது, அதனால் அந்த கொத்தமல்லியை நான் பொடியாக கட் பண்ணி போட்டேன். கேரட் பீன்ஸ்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா நமக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கி போட்டுட்டோன்னா உங்களுக்கு வந்து எத்தனை நாள் ஆனாலும் மாவு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு கெட்டு போகாது. இதே பச்சை வெங்காயம் போட்டால் நம்ம அப்படி யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வதக்கி போடுறது. சரி, அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறவும் நம்ம மாவில் எடுத்து இப்போது அரைச்சி வச்ச மாவு, அடை மாவு இருக்குது பாருங்கள். இப்போது ஆறிடுச்சு நல்லா வெங்காயம். நம்ம இதை வந்து அதில் கொட்டிடலாம். நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும் பாருங்கள். ஒரு அதான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் ஊற்றிருப்போம். அதுவே போதுமானது இந்த இதுக்கு. இதை நல்லா வலிச்சு விட்ருவோம். இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டியாக தான் இருக்கணும் இந்த மாவு.
தோசை மாவு பதத்துக்கெலாம் இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது பாருங்கள். அப்போ தான் நம்ம அடை ஊற்ற கரெக்டாக வரும். அடை மட்டும் இல்லைங்க, இதை வந்து அப்படியே நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், அப்படியே எண்ணெயிலையும் ஊற்றி விட்டு போண்டா மாதிரியும் சுட்டு எடுக்கலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். எண்ணெயில் ஊற்றி போண்டா மாதிரி நம்ம சுட்டுக்கலாம். இதே மாவை நல்லா வரும், ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து பணியாரம் சட்டி இருக்குல்ல, குழி பணியாரம், அதுலேயும் ஊற்றி பணியாரம் மாதிரி கொஞ்சம் சுடலாம். அடை மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம எண்ணெயில் ஊற்ற போகிறதில்ல, அதனால் இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி கலந்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் இதில் ஊற்றிக்கலாம். இது ஒரு வாசனைக்காக தான் ஊற்றுறேன். இப்படி இப்போ இதில் இப்படி கலந்துட்டோன்னு வைங்களேன், நம்ம சுடையில் என்ன ஆகும்னா நம்ம ஏதோ நெய் ஊற்றி சுட்ட டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இதிலே கலந்துடுறது. இப்போ உப்பு செக் பண்ணிக்குவோம், சரியாக இருக்குது உப்பு. தோசைக்கல்லையும் ஊற்றலாம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடாய் வச்சும் ஊற்றலாம். நீங்கள் எதில் வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எண்ணெயிலையும் ஊற்றி எடுக்கலாம், அதுவும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா புசு புசுன்னு வரும். போண்டாவும் நல்லா வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த கடாயிலேயே நம்ம ஊற்ற போகிறோம். அதான் எதில் வேணாலும் ஊற்றலாம், நல்லா தான் வரும். இந்த கடாயவே நம்ம காய வச்சுக்கலாம். இதிலே ஊற்றி எடுக்க போகிறோம். இது தேங்காய் எண்ணெயில் சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்க போகிறேன். வேறு அப்புறம் உங்களுக்கு என்ன எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றி சுடலாம். இப்போ இது நல்லா சட்டி காயட்டும். தோசை ச நீங்கள் எதில் வேணாலும் ஊற்றலாம், நல்லா தான் வரும். தோசை சட்டிலையும் ஊற்றலாம், பணியார சட்டிலையும் ஊற்றலாம். நான் உங்களுக்கு இப்போ இந்த சட்டியில் இப்போ ஊற்றி காட்டுறேன். இது நல்லா காஞ்சிருச்சு. என்ன பண்ணிடலாம், ஒரு கரண்டி எடுத்து இப்படி வச்சு இப்படி தடவி விட்டுருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் ஓகே. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் சுற்றி எண்ணெய் ஊற்றி நம்ம திருப்பி விடலாம்.
இதை வச்சு மூடி வச்சுக்குவோம். இப்போ சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சுற்றி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதுக்கு வந்து பொட்டுக்கடலை தேங்காய் போட்டு அரைப்போம்ல, அந்த சட்னி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெறும் தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நீங்கள் எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை நான் நான்லாம் வந்து எப்படிலாம் நான் ஒரு ஆள் தான் சாப்பிடுவேன், எல்லோரும் சாப்பிட்டா பரவாயில்ல. அதனால் நான்லாம் வெறும் இதே, ஏன்னா எனக்கு இந்த மாதிரி அடை ரொம்ப பிடிக்குமா, நான் வெறும் வெறும் இதையே வச்சு சாப்பிட்ருவேன். பாருங்கள், பெரட்டி போட்டுருவோம். இப்படி அழகாக வருது பாருங்கள், சூப்பராக வரும். நீங்கள் எதில் செஞ்சாலுமே நல்லா வரும். நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த அடை. அதான் சொல்கிறேன்ல, எதில் வேணாலும் சுடலாம். இரும்பு கடாயில் சுடலாம், இரும்பு தோசைக்கல்லில் சுடலாம், பணியார சட்டிலையும் சுடலாம், நான்ஸ்டிக்லேயும் சுடலாம். எதில் சுட்டாலுமே நல்லா வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் மூடி வைப்போம், நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். தீயை ரொம்ப பெருசு ஃபாஸ்ட்டாக வைக்காமல் ஒரு நார்மல் ஸ்டேஜ்லேயே வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் கூட ரொம்ப அதில் வந்து அப்சர்வ் ஆகலை, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு ஆயிருக்கு. இதை மாதிரியே நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். இப்படி கட்டியாக இந்த மாதிரி தாங்க வரும் அடைன்னா. இந்த மாதிரி செய்கிறது தான் அதுக்கு பேர் அடை. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம்.
அது ரொம்ப ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு கார அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப காரம்லாம் இல்லைங்க, நார்மலாக இருக்கும். நம்ம யார் வேணாலும் சாப்பிட்லாம். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.